Hi friends, welcome to my channel. நான் உங்கள் அனிதா பிரபாகரன். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வெண்டைக்காய் வந்து பிசு பிசு கம் மாதிரி இருக்குங்கிறதுனால செய்யாமல் விட்டுருவீங்க. நான் சொல்கிற மாதிரி வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு பாருங்க, இது சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்தோடையும் செஞ்சு சாப்பிடலாம். வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்னோட praniprathvi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து சேருவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வெண்டைக்காய் பொரியல் செய்யறதுக்கு நான் ஒரு இருபத்தஞ்சி வெண்டைக்காயை எடுத்துக்கிறேன். வெண்டைக்காய் வந்து ரொம்ப பிஞ்சாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அந்த முனையை வந்து இப்படி உடைக்கும் போது உடையணும். அந்த மாதிரி இருந்தால் தான் பிஞ்சு வெண்டைக்காய். முத்தின வெண்டைக்காய் வந்து வெண்டைக்காய் பொரியலுக்கு நல்லா இருக்காது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி உடையணும். இது மாதிரி உள்ளதை வந்து என்ன பண்ணணும், நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கிங்க. கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்லா க்ளீன் பண்ணிங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு துணி வச்சு அந்த வெண்டைக்காயில் உள்ள தண்ணி எல்லாத்தையுமே நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே வெண்டைக்காய் வந்து நமக்கு பிசு பிசுன்னு இருக்கும். அது தண்ணியோட நம்ம அலசிட்டு உடனே கட் பண்ணோம்னா நமக்கு ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்கும். அதுக்காக தான் தண்ணியை நல்லா தண்ணியை ஒரு டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக வெட்டாதீங்க, அது வேகாது. ஓரளவுக்கு நான் வெட்டுற மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வெட்டி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு வெட்டின பிறகு இப்படி தான் இருக்கும். இதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா வெண்டைக்காயுமே அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எப்படி ஃபுல்லாக எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து நமக்கு வெட்டி இப்போ லைட்டாக நம்ம தொடச்சியுமே நமக்கு பிசு பிசுன்னு இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சு அதில் நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மட்டும் நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக அது கூட கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது கூடவே நம்ம கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்கும், அதுக்காக தான். அதுக்கப்புறம் நம்ம இது கூடவே கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே நம்ம கொஞ்சமாக உளுந்து உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயில் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். வதக்கி விடுங்க. அந்த எண்ணெயில் எல்லாமும் கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு எல்லாம் கொஞ்சம் நேரம் பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கி வந்தால் போதும். அது கூடவே நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா வதங்கினதும் அது கூடவே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம இப்போ வெங்காயத்தோடையே சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெண்டைக்காயை சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்திங்கன்னா அது பிசு பிசுன்னு இருக்கும். எங்கள் பா எங் எங் எல்லா சைடும் போ போகுமா என்னன்னு தெரியாது. ஆனால் நம்ம வந்து எண்ணெயிலே வந்து நம்ம உப்பை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காய் சேர்த்தோம்னா எல்லா வெண்டைக்காவில் உள்ள எல்லாமே நல்லா உப்பு சேர்ந்து நமக்கு வந்து நல்லா நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம எண்ணெயிலேயே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வெண்டைக்காயை நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். நம்ம இந்த வெண்டைக்காய் பொரியலுக்கு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே மாட்டோம். அதனால எண்ணெயிலே நல்லா அதை வெண்டைக்காயை நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. நல்லா எண் எண்ணெயிலே நல்லா வறுந்து வரட்டும். நம்ம இதில் தண்ணி சேர்க்கவே மாட்டோம். தண்ணி சேர்த்தோம்னா இது ஏற்கனவே பிசு பிசுன்னு இருக்குமா, தண்ணி சேர்த்தோம்னா இன்னும் நமக்கு கம் மாதிரி நல்லா பிசு பிசுன்னு ஆகிடும். அது கூடவே இப்போ ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நமக்கு போக போக நம்ம நல்லா எண்ணெயில் அது நல்லா வறு வறுபட வறுபட நமக்கு அந்த பிசு பிசுப்புலாம் போயிடும். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு அந்த பிசு பிசுப்பு போயிடுச்சு பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் பிசு பிசுப்பு போன பிறகு இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டோம்னா நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. சிம்மு சிம்லேயே வச்சு அடுப்பை சிம்லேயே வச்சு இதை வந்து நம்ம ரெடி பண்ணலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு அது சீக்கிரம் கரிஞ்சு போயிடும். ஏன்னா நம்ம அதில் நம்ம தண்ணி சேர்க்க மாட்டேங்கிறோமே, எல்லாமே வந்து நம்ம எண்ணெயிலே தானே சேர்க்குறோம். அதனால நம்ம வந்து சிம்லேயே வச்சு வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து லஞ்சுக்கு பேக் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா தேங்காய் சேர்க்க வேணாம். அப்போவே நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிடுவீங்க அப்படின்னா தேங்காய் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட வேண்டியதான். நமக்கு வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், எல்லா சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். அப்படியே என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். நம்ம காணவங்களுக்கு செய்கிற சாப்பாட்டை கஷ்டப்பட்டு செய்யாமல் இஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்து பாருங்க. ரசம் கூட அமிர்தமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.